ஹாய் சிலக்குட்டீஸ், மணி என்ன மூணு ஆயிட்டு மூணு ஆயிட்டுனா நான் வந்துடுவேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ தான் கொண்டு வந்திருக்கேன். அதாவது அக்ஷயாங்கிற சிஸ்டர் வந்து நேற்று என்கிட்ட கேட்ட கேள்வி தான், அதுக்குண்டான ஆன்சர் தான் இன்றைக்கி வந்து வீடியோ. அதாவது சேவிங்ஸ் வீடியோ தான்ப்பா அப்படின்னு சொல்லலாம். ஸோ சேவிங்ஸ் வீடியோ பிடிக்கிறவங்க மட்டும் பாருங்கள், பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போங்க, அவ்வளோதானே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், சரியா? அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ போல என்ன பண்ணணும், லைக் ஷேர் கமெண்ட் சப்ஸ்கிரைபு. வாங்க கமெண்ட்டில் பழகலாம். ஹாய் சிஸ்டர், மனுஷங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் கடன் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அது வந்து தெரு கோடியில் பிறந்தவனுக்கும் இருக்கும், கோடியில் பிறந்தவனுக்கும் இருக்கும். ஸோ என்ன ஒன்று, அமௌண்ட் மட்டும் தான் வித்தியாசமாக இருக்கும். நம்மளாம் ஆயிரம் ஐநூறுட்டு ஒரு கடன் வச்சுருந்தோன்னா அவன் கோடி கணக்கில் கடன் வச்சுருப்பான், அவ்வளோதான். பட் கடன் கடன் தானேப்பா, அவனுக்கும் கடன் இருக்குது, நமக்கும் கடன் இருக்குது, சேம் டு you அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா. இதுக்காக ஃபீல் பண்ணலாம் கூடாது. ஃபீல் பண்ணுறதுனால ஏதாவது நடக்க போகிறதா? ஒன்றும் நடக்க போகிறதில்ல. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிற மாதிரி தான், நீங்கள் ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண முடிதான் கழியுமே தவிர வேறு ஒன்றுமே நடக்காது. நம்ம சொட்டே ஆயிடுவோம், அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே நடக்காது. ஸோ ஃபீல் பண்ணாமல் பாசிட்டிவாக அதை வந்து எப்படி வந்து ரெடி பண்ணலாம், எப்படி வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிக்கணும். அதை எப்படிங்கிறத நான் அந்த வீடியோ ஃபுல்லாகவே சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு நிறைய விஷயம் புரியும். ஸோ பாசிட்டிவாக யோசிங்க, நேர்மறை எண்ணத்தோடு இருங்க. அது எப்படிங்கிறத நம்ம தான்ப்பா யோசிக்கணும். என்னன்னு தெரியலையே, எனக்கு கடன் இருக்கே கடன் இருக்கேன்னு உட்காந்து யோசிக்காமல் இதெல்லாம் செஞ்சால் நம்ம கடன் வந்து சரியாயிரும் அப்படின்னு நீங்கள் யோசிங்க, எல்லாமே சரியாயிரும். ஃபஸ்ட்டு என்ன சொன்னீங்க, உங்கள் சேலரி வந்து வார வாரம் நீங்கள் வந்து சேலரி வாங்குவீங்க. அந்த சேலரி வந்து வாரம் ஐ ஐயாயிரம் ரூபான்னு சொன்னீங்க. அப்போது அதாவது ஒரு மாதத்துக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய் வரும், அப்படி தானே? இந்த இருபதாயிரத்தில் நீங்கள் கோல்டு சீட்டு ஆயிரத்தி ஐநூறு போட்டிருக்கேன், ஆர்டி ஐநூறு, எல்ஐசி ஆயிரம், சேவிங்ஸ் நானூறு, வீக்லி சீட்டு வார வாரம் இரநூறுவா கட்டுவேன், நாலு வாரத்துக்கு அறநூறுபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலாயிரரூபா வந்துடும் இல்லையா? அதாவது நீங்கள் நீங்கள் சொன்னதை மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் தான் நான் வந்து எப்படி சேவிங்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். இப்போதைக்கு நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது இவ்வளோ வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே நம்ம எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அக்கா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சூப்பராக சேவ் பண்ணுறீங்க. மெயின் விஷயமே அதுதான். அதாவது என்னையோட செம்மையாக வந்து சேவ் பண்ணுறதுல அழகாக நீட்டாக சேவிங்ஸ் பிளான் வந்து பண்ணியிருக்கீங்க. இப்படி தான் பண்ணணும். சொல்லப்போனால் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி அழகாக இரநூறு நானூறு எல்ஐசி இது எல்லாமே செம்மையாக பிளான் பண்ணியிருக்கீங்க. இப்படி பிளான் பண்ணாலே போதும், நம்ம வந்து எங்கேயோ போயிடுவோம், நம்மளும் ஒரு நாள் கோடீஸ்வரி ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு கனவோடு இருக்கலாம். இதில் மெயின் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரெண்டல் ஹவுஸ் வந்து கிடையாது, ஓன் ஹவுஸ். ஓன் ஹவுஸுங்கும்போது நம்ம வந்து ஈஸியாக நிறைய வந்து நம்ம வந்து சாதிக்கலாம். என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக நான் வந்து ஒத்திக்கு இருந்தேன், அதாவது லீஸுக்கு இருந்தேன். அந்த லீஸுக்கு இருந்த அந்த அந்த வருஷத்தில் நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நகை சேர்த்தேன். ஸோ அதனால நீங்கள் வந்து ஓன் ஹவுஸுங்கும்போது ஈஸியாக நகையும் சேர்க்கலாம், ஈஸியாக வந்து கடனே அடைக்கலாம், அப்படி தானே? இப்போ என்னெல்லாம் பண்ணுன்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு மாதம் வந்து மளிகை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. ரெண்டாயிரத்துக்கு எப்படிமா மளிகை காணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலேயே போட்டிருக்கிறேன். அப்படி வீடியோ தெரியாட்ட சொல்லுங்கள், நான் வந்து என்னுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து போஸ்ட் பண்ணுறேன், ஓகேவா? அதில் போய் பாருங்கள். மளிகை வந்து ரெண்டாயிரத்துக்கு ஈஸியாக ஜாலியாக சூப்பராக வாங்கிடலாம். பால் வந்து தொள்ளாயிரத்துக்கு வாங்கிக்கோங்க. அதாவது டெய்லி அரை லிட்டர் பால் வாங்கிக்கோங்க. மிச்ச நேரத்தில் காலையில் பால் குடிங்க, ஒரு ச ஈவினிங் வந்து டீ டீ காஃபி ஏதாவது குடிங்க. காலையில் வந்து ஏதாவது இப்போ என்ன சொல்கிறது, முருங்கைக்கீரை தண்ணி, அப்புறம் வேறு என்னது கம்பு பால் இல்லை உளுந்து பால் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஹெல்தி ஐட்டங்கள்லாம் கொண்டு போங்க. இல்லை டயட் பிளான் அந்த மாதிரி கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நேரத்துக்கு ஈடுகட்டுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கேஸ் வந்து ஐநூறுரூபாய்க்கு ரெண்டு சாரி ஐநூறுரூவா, அதாவது ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூவா, ரெண்டு மாதத்துக்கு ஆயிரரூபா. ஓகேவா? அரிசி ஆயிரத்தி நூறு. ஆயிரத்தி நூறுக்கு எங்கம்மா கிடைக்குது அப்படின்ட்டுலாம் கேட்காதீங்க. ஆயிரத்தி நூறுக்கு சூப்பரான அரிசியே கிடைக்குது. என்ன ரொம்ப பொடிசாக கண்ணுக்குள்ளே போடுற மாதிரி இல்லாட்டாலும் வாய்க்குள்ளே போடுற மாதிரி அரிசி கிடச்சிரும் கண்டிப்பாக. ஸோ அதனால் அந்த அரிசி வாங்குங்க. எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே இது வந்து அவைல அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் போய் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஆனால் எடுத்த உடனே வந்து இது வந்து காட்ட மாட்டான், விலை கூடின அரிசி தான் வச்சுருப்பான். நீங்கள் அவன் கண்ணில் மண்ணை தூவிட்டு நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஆயிரத்தி நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கிலோவே அறுபது ரூபா, ஐம்பத்தெட்டு ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த அரிசியை வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க நம்மளோட கடன் அடையிற வரைக்கும். அதுக்கப்புறம் குட்டி குட்டி அரிசியெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நான்வெஜ் வந்து ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபாய்க்கு என்னமா நான்வெஜ் அப்படிங்கிறீங்க. இப்போ சிக்கன் விலை நான் சொன்ன மாதிரி தான் போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். சிக்கன் விலை நல்லா வந்து குறைஞ்சிருச்சு, கிலோவே இரநூறுபா ஆயிடுச்சு. பீஃப் வாங்கிக்கலாம், நீங்கள் சிக்கன் வாங்கிக்கலாம், மட்டன் வாங்கிக்கலாம், ஃபிஷ் வாங்கிக்கலாம். ஃபிஷ்ஷெலாம் ரொம்ப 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 சீப்பாகிடுச்சு இப்போது. இறால் வாங்கிக்கலாம், இறால் இறால் வாங்கிக்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து ரீசார்ஜ் வந்து ரீசார்ஜை வந்து நம்ம வந்து குறைக்கவே முடியாது, அதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம மோடிஜி வந்து அந்தளவுக்கு நம்மளை வந்து தூக்கி நிப்பாட்டி வச்சிருக்காரு. வா மாதம் மாதம் முந்நூறுரூபா கட்டியே ஆகணும். ரெண்டு மாதத்துக்கு வந்து அறநூறு, ஒரு மாதத்துக்கு வந்து அறநூறுபா. ஏன்னா நீங்களும் போடுவீங்க, உங்கள் ஹஸ்பண்டும் போட்டு விடுவாங்க, அப்படி தானே? ரெண்டு பேருக்குமே ஈஸிங்கிறது கண்டிப்பாக தேவை. ஸோ ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ் வந்து ஆயிரரூபா. ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு கொண்டு போகாதீங்கக்கா, மேக்ஸிமம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஓகேவா? நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சிப்பீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம வந்து நம்ம நகையெல்லாம் திருப்பிட முடியும். நெக்ஸ்ட் வந்து கேபிள். கேபிள் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா. நீங்கள் வந்து கேபிள் யூஸ் பண்ணாட்டா இதை வந்து விட்டுருங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே ஃபோன் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபோன் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து கேபிள் வந்து தேவைப்படாது. ஸோ ஒரு வேளை தேவைப்பட்டுச்சுன்னா கேபிள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்து என்னாச்சு, ஏழாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா தான் வந்திருக்கு. இந்த ஏழாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா தான் நமக்கு. இதில் மெயினாக நம்ம வந்து நாலாயிரம் ரூபாவை எடுத்து சேவிங்ஸில் வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நாலாயிரம் நாலாயிரமாக தான் சேவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், நீங்கள் வந்து நாலாயிரரூபா நீங்கள் ஏற்கனவே சேவ் பண்ணிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இந்த நாலாயிரம் ஒரு ஓரமாக அப்படியே உட்காந்துருக்கட்டும். நம்ம இப்போ புதுசாக ஒரு நாலாயிரம் கொண்டு வரோம் பார்த்தீங்களா? அதை நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று, இதை வந்து சீட்டு போடுங்க. ஓகேவா? அது குலுக்கல் சீட்டாக இருக்கட்டும், மாத சீட்டாக இருக்கட்டும், வருஷ சீட்டாக இருக்கட்டும், எதா வேணாலும் இருக்கட்டும். இல்லை உங்கள் ஃப்ரெண்டு யாராவது சீட்டு போட்டிருக்காங்கன்னா அந்த சீட்டில் கூட சேருங்க. இல்லை குலுக்கல் சீட்டு வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். அது எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு பன்னெண்டு மாதம் ஒரு வருஷம் சீட்டு போடுறீங்கன்னா மாதம் ஐயாயிரரூபான்னு கட்ட சொல்லுவாங்க. நீங்கள் நாலாயிரரூபா கட்டுறீங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க எல்லார் பேரையுமே எடுத்து போடுவாங்க. அதாவது என்னென்னா வட்டி கழிவு அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதுக்கு பதிலாக இது வந்து குலுக்கல் சீட்டு மட்டும் தான் எனக்கு தெரியும். நான் அதை மட்டும்தான் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த குலுக்கல் சீட்டில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ சேர்றீங்கன்னா பன்னெண்டு மாதம் ஒரு வருஷம் சீட்டுன்னு வைங்களேன். மொதல் மாதம் சீட்டை வந்து ஓனர் வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் அது நமக்கு தான் திருப்பியும் கிடைக்கும். அதாவது நீங்கள் பன்னெண்டு மாதம் போட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு நாலாயிரம்னா ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் சேரும். அந்த நாற்பத்தெட்டாயிரம் நமக்கு அப்படியே வந்து சேர்ந்துரும். அதாவது மொதல் மாதம் மட்டும் ஓனருக்கு, மிச்சம் பதினோரு மாதத்துல எல்லார் பேருமே குலுக்கி வந்து போடுவாங்க. அந்த குலுக்கல்ல வந்து நம்ம பேர் எந்த மாதம் விழுதோ அந்த மாதம் வந்து நமக்கு காசு கிடச்சிரும். நீங்கள் அந்த மாதத்துல இருக்க காசை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கோல்டு சீட்டில் போய் கட்டிட்டீங்கன்னா, அதாவது கோல்டு சீட்டில் நகை திருப்புறதுல போய் கட்டிட்டீங்கன்னா ஈஸியாக நம்ம திருப்பிட்டு வந்துடலாம். இதுக்காக ரொம்ப நாள் நம்ம வந்து வெயிட் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. இது வந்து மாச சீட்டாகவும் இருக்கும், வருஷ சீட்டாகவும் இருக்கும், ஏன் டெய்லி சீட்டே இப்போலாம் இருக்குது. எங்கள் ஊர் சைடெலாம் ஒரு சைக்கிளில் வந்து ஒரு அண்ணன் வந்து வாங்க வருவார். எப்படி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, அந்த அண்ணன் டெய்லி எவ்வளவோ நம்ம வந்து போடணும். ஆயிரம் ரூபாய்க்கு வந்து ஐம்பது ரூபான்னு கமிஷன் பிடிப்பார். ஸோ அதனால தான் நான் அந்த அண்ணனை வந்து நிப்பாட்டிட்டேன். ஏன்னா நம்ம வந்து உண்ணாம திங்காம கஷ்டப்பட்டு சேர்த்துட்டு அந்த அண்ணனுக்கு கமிஷன் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ சீட்டு போடவே ஆரம்பிச்சிட்டேன். சீட்டு போட்டால் நமக்கு வந்து சிந்தாமல் செதறாமல் நம்மளோட காசு அப்படியே நம்ம கையில் வந்து கிடச்சிரும். நம்ம அதுக்கு தானே ஆசைப்படுவோம். யாராவது காசை வீணாக்க ஆசைப்படுவோமா சொல்லுங்கப்பா. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து சேர்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து சந்தோஷமா இருப்போம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, குலுக்கல் சீட்டோ மாச சீட்டோ வருஷ சீட்டோ ஏதோ ஒன்றில் வந்து சேர்த்துக்கங்க. இன்னும் சொல்ல போனால் எங்கள் மாமனார்லாம் டெய்லி நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி போடுவாங்க. அது வந்து ஒரு லட்சம் ரூபாய் சீட்டு, ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு. அது வந்து கழிவு என்னெல்லாமோ போகுமா அவங்க சொல்லுவாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் நான் அந்த சீட்டெல்லாம் சேர்ந்ததில்லை. உங்களுக்கு அந்த சீட்டை பற்றி ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் நாலாயிரத்தை எடுத்து அப்படியே கோல்டு சீட்டில் போடுங்க. இது வந்து இந்த சீட்டு போடாட்ட சொல்கிறேன். ஆனால் பெஸ்ட் ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த குலுக்கல் சீட்டு தான். இந்த ஐடியா எப்படி சொன்னேன், நகையும் சேர்க்கணும், அதே நேரத்தில் நான் கடனும் அடைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்காக மட்டும்தான் இந்த ஐடியா. ஸோ இந்த ஐடியா பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இந்த ஐடியா வந்து செம்மையாக வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. அதனால நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். எப்படின்னா நீங்கள் இப்போ நாலாயிரத்தை எடுத்து அப்படியே கோல்டு சீட்டில் வந்து போட்டுருங்க. கோல்டு சீட்டில் போட்டிங்கன்னா பதினஞ்சு மாதம் சீட்டுன்னு போடுங்க. பதினஞ்சு மாதத்துக்கு நாலாயிரம் போது அறுபதாயிரம் ரூபாய் வந்துடும். உங்களுக்கு கடன் எவ்வளோ இருக்குன்னு சொன்னீங்க, அறுபத்தஞ்சாயிரம் இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ இந்த அறுபத்தஞ்சு இந்த அறுபதாயிரத்துக்கு நீங்கள் ஒரு நகையை வந்து எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த நகையை எடுத்துகிட்டு வந்து இதை திருப்பி அடகு வச்சு நீங்கள் பழைய நகையை மீட்டு எடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு வந்து டூ இன் ஒன் ஆயிரும். இப்போ நீங்கள் ஒரு பவுனில் நகை எடுக்கிறீங்கன்னா இந்த ஒரு பவுன் நகையும் உங்கள்கிட்ட இருக்கும், அந்த பவுன் நகையும் இருக்கும். அப்போ உங்கள்கிட்ட வந்து ரெண்டு பவுன் நகை இருக்கும். நீங்கள் இதை எப்போ வேணாலும் திருப்பிக்கலாம். ஏன்னா ரொம்ப அவசரம்லாம் கிடையாது. அந்த நகை விலை விற்கிற விலைக்கு நம்ம வந்து வட்டி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அதையே நம்ம வந்து வாங்கிக்கலாம். இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. கண்டிப்பாக இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இது மூலமாக நிறைய நீங்கள் வந்து நகை சேர்க்கலாம், எப்போ வேணாலும் திருப்பிக்கலாம். உண்மை அதுதான். நம்ம மாதம் மாதம் சீட்டு போட்டு எப்படியோ வந்து நம்ம நகையை வந்து திருப்பிடலாம். பட் நகை விற்கிற விலைக்கு நம்ம வந்து ராக்கெட் வேகத்தில் போனால் மட்டும்தான் நம்ம வந்து நகையை வாங்க முடியும். அதுவும் பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீடுனா கண்டிப்பாக நகை வாங்கி தான் ஆகணும். ஈஸியாக நகை சேர்க்கறதுக்கு இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ வந்து சூப்பராக வந்து நகை சேர்க்கலாங்க. இப்போ நீங்கள் ஒரு பவுன் நகை வச்சிருக்கீங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்துல அது பத்து பவுன் நகையாகவே சேர்த்துடலாம். அதுவே பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சுலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வாங்கும்போது நான்லாம் ஒரு சின்ன கம்மல் வாங்கும்போது மூவாயிரம் ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் நான் வாங்கினேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கம்மலோட ரேட்டு இவ்வளோ போகுமா அப்படி. அந்த கம்மல் நான் எப்படி வாங்கினேன்ட்டு நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் இயர்லேருந்தே என்னுடைய வீடியோவில் எல்லாருமே சொல்லியிருப்பேன். எப்படின்னா நான் வந்து அந்த கம்மல் செகண்ட் ஹேண்டில் வாங்கினேன். செகண்ட் ஹேண்டில் வாங்கி அதை வந்து இப்போ அது ஆறு கிராம் நான் வாங்கும்போது எனக்கு வெறும் பதினஞ்சாயிரத்தில் நான் வந்து வாங்கிட்டேன் அப்போது, சரிங்களா? அதாவது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நகை விலையெல்லாம் கூடுறதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் பதினஞ்சாயிரத்துக்கு வெறும் ஆறு கிராம்லாம் நான் வந்து வாங்கிட்டேன். பட் இப்போ அதே ஆறு கிராம் நம்ம கடையில் போய் கேட்டோம்னா அறுபதாயிரமா, ஒரு கிராம் வந்து பத்தாயிரமா, செய்கூலி சேதாரம் இல்லாமல். இதுவே செய்கூலி சேதாரத்தோட அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு கிட்ட, எண்பத்தஞ்சு தொண்ணூறு கிட்ட வந்துடுது. எங்கே போகிறது, நாடு எங்கடா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ அதனால நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நகை வந்து சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து பெனிஃபிட் வந்து அதிகம். நீங்கள் மண்ணில் போடுறதோட இப்போ பொண்ணில் போட்டிங்கன்னா நீங்கள் வேறு லெவலில் வந்து ரீச் ஆயிடலாம். நம்ம வந்து கஷ்டம் இல்லாமல் வாழ நினச்சிங்கன்னா நகை வாங்கி வைக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஆனால் ராக்கெட் ரேஞ்சிற்கு நம்ம போய்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து அதை தொட்டு பிடிக்கணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா நம்ம நாடு எந்த அளவுக்கு போகுதோ அதே அளவுக்கு நம்மளும் போனால் மட்டும்தான் நம்மளால் முன்னேற முடியும். ஸோ ஏதாவது ஒரு இது பண்ணுங்கள், ஓகேவா? அப்படி பண்ணி இந்த நகையை வந்து இப்படியே திருப்ப பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன்க்கா. பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கக்கா. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து அந்த நகையை வந்து ஈஸியாக திருப்பிடலாம். எக்ஸ்ட்ரா நீங்கள் நகையும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு நகை எடுக்கனாலும் எடுத்துக்கோங்க, இல்லாட்டனாலும் நான் சொன்ன மாதிரி பண்ணுங்கள். ஆனால் மாதம் நாலாயிரரூபாய் எடுத்து வைங்க. ஈஸியாக நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், ஓகேவா? இதனால நம்ம பசங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்போம். என்னோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், பழகலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இப்போம்லாம் கமெண்ட்டில் வரவே மாட்டேங்கிறீங்க. நிறைய பேர் வருவீங்க, பேசுவீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்பீங்க. கேரளாவிலேருந்து ஒரு அக்கா பேசுவாங்க, இப்போ அவங்கள காணோம். அனிதா சிஸ்டர் உங்களை சுத்தமாக காணவே இல்லை. எங்கே போனீங்க, என்ன ஆனீங்க, ஏன் என்ன ஆச்சு, எது பிரச்சனையா இல்லை என்ன ஆச்சுப்பா, ஏன் கால் பண்ணவே இல்லை, இது மெசேஜ் பண்ணவே இல்லை, வாங்க கமெண்ட்டில் பேசலாம். அனிதா சிஸ்டர் உங்களெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சிஃபா சிஸ்டர் உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரெண்டு பேரும் நல்லா பேசிகிட்டு இருந்தீங்க, இப்போ ஆளே காணோம். ஓகேவா? சீக்கிரத்தில் கமெண்ட்டில் வாங்க, உங்களெல்லாம் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? இப்போ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய்மா.